ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்தில் நாளை நடைபெறவிருக்கும் த.வெ.க. தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்திற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், கியூஆர் கோடோ பாஸோ கிடையாது என்றும் காவல்துறை அறிவுறுத்தியதற்கு அதிகமாக வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார்.
எதிர்கால தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர், தொண்டர்களின் எழுச்சி நாயகன், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நாளை வருகை குறித்து அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. ஆகவே நாளை நிகழ்ச்சி எல்லோரும் வியக்கத்தக்க அளவிற்கு இந்த நிகழ்ச்சி அமையும். அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தேவையான அனைத்து வசதிகளையும் என்னென்ன காவல்துறை அவர்கள் வேண்டுகோள் வைத்தார்களோ அந்த வேண்டுகோள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு, குடிநீர், ரெஸ்ட் ரூம், அதேபோல அனைத்து வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு பாசோ QR கோடோ கிடையாது. யார் வேண்டுமானாலும் மகிழ்ச்சியோடு வந்து செல்லலாம். ஆகவேதான் வருகின்றவர்களுக்கு குடிநீர், மருத்துவ வசதி, அதே போல அவர்களுக்கு முழு பாதுகாப்பு தருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில தொலைக்காட்சியில் உணவு வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற நிலை இல்லை. ஆகவேதான் வருகின்றவர்களுக்கு தேவையான குடிநீர், முழு பாதுகாப்பு, மருத்துவ வசதி, ரெஸ்ட் ரூம், வாகனங்கள் அருகாமையில் நிறுத்துவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே அவருடைய பேருரையை கேட்டு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் அவர்களை வாழ்த்தி நீங்கள் செல்லலாம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
30,000 பேருக்கு மேல வருவாருன்னு சொல்லியிருக்கீங்க. எவ்வளவு கழிவறை வசதிகள் ஏற்பாடு
ஒரு 20 இடங்களிலே கழிப்பிட வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது.
இப்போ மாநாட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் வந்து சைடில் வச்சிருந்தாங்க. அங்கேருந்து போயிட்டு பிடிச்சி குடிக்கிறதுல சிரமம் இருந்துச்சு. அதுக்கு மாற்று நம்ம இந்த டைமும் அந்த தண்ணி சைடில் தான் வச்சிருக்கோம்.
இல்லை, குடிநீர் சுற்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் உள்ளே இருக்க வருகின்றவர்களுக்கு கையிலே தண்ணீர் பாட்டில் வழங்கப்படும்.
இல்லை, டைம் எதுவும் சொல்லியிருக்கீங்களா? நாளை காலை வரவங்க எத்தனை மணிக்கு வரணும்னு எதுவும் நேரம்?
எல்லோருமே 8 மணி அளவில் இங்கே வருகை தந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளலாம்.